வணக்கம் Kerala lottery guessing நண்பா. நம்ம இப்போ கொஞ்ச நாள் வீடியோ போடல நண்பா. வெளியூர் வேலை அதெல்லாம் வந்து கொஞ்சம் உடம்பு கெட்டதுனால நம்மளால் வீடியோ சரியாக போட முடியல. ஸோ வாங்க நண்பா, இன்றைக்கான கணிப்புக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் சாரி நண்பா. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு fifty fifty DRAW நூற்றி ரெண்டாவது குழுக்கள் தான் நண்பா இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நண்பா, கெஸ்ஸிங் பார்த்துடலாம். நண்பா இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று வரும்போதெல்லாமே ஒன்பதும் வருது நண்பா. ஸோ இதுக்கும் இதுக்கும் பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், ஒன்று வரும்போது ஒன்பது வருது நண்பா. ஸோ ஒம்பது வந்தால் ஒன்று வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே பார்த்தோம்னா நமக்கு இங்கே ஏ போர்டில் ஒன்பது இருக்கிறதுனால ஒன்றும் ஆறோ வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் வருதான்னு மட்டும் பாருங்கள் நண்பா. ஒன்றும் ஆறோ ஏ போர்டுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பா. ஸோ இன்னொரு கணக்கு பாருங்கள். இந்த இருபத்தி ஏழு சாரி இது எழுபத்தி ரெண்டு நண்பா. அங்கே இருபத்தி ஏழுன்னு தப்பாக இருக்குது. இந்த இருபத்தி ஏழுங்க எழுபத்தி ரெண்டுங்கிறது இங்கே பாருங்கள், இங்கே வந்ததுனால பேலன்ஸ் இருக்கிற இந்த மூணு, ஸோ அந்த மூணை இங்கே டபுள்ஸாக வச்சு அடிச்சிருக்கான் நண்பா. அதுக்கு கீழே பாருங்கள், இங்கே ஒன்று, இந்த ஒன்று எடுத்ததுனால இங்கே இந்த ஒன்றை எடுத்ததுனால இங்கே இருக்கிற இந்த ஓ தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது வரணும் நண்பா. ஸோ இந்த தொண்ணூற்றி ரெண்டுக்கு இங்கே ஒன்பது மட்டுமே வந்திருக்கு நண்பா. ஸோ தொண்ணூற்றி ரெண்டை ஒன்பதுன்னு வச்சு இங்கே பாருங்கள், இந்த அஞ்சு இந்த ரெண்டை திருப்பின மாதிரி இங்கே கணக்காகுது நண்பா. அதே மாதிரி பாருங்கள், மூணு அஞ்சு மூணு அஞ்சு மறுபடியும் நமக்கு பி போர்டுக்கு அஞ்சுன்னு வர வாய்ப்பு இருக்கு நண்பா. பாருங்க, கீழே இருந்து மேலே மூணு அஞ்சு அஞ்சு நண்பா. ஸோ இது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வரணும் நண்பா. இங்கே கீழேருந்து மேலே முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இது மாதிரி வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்கள் கணக்கில் வந்தால் மட்டுமே பாருங்கள். அதே இன்னொரு கணக்கு பாருங்கள் நண்பா.
நண்பா. இங்கே நாற்பத்தி அஞ்சை இங்கே ஐம்பத்தி நாலுன்னு திருப்பி வச்ச மாதிரி கணக்கு வருது நண்பா. ஸோ அப்போ நமக்கு இந்த ஆறை திருப்பி இங்கே ஒம்பதுன்னு வச்ச மாதிரி கணக்காகுது நண்பா. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இங்கே ஒம்போதுக்கு இந்த ஆறுன்னே இங்கே வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அப்படி ஆறுன்னு இங்கே வந்துச்சுன்னா இதுக்கு கீழே இருக்கிற நம்பர் இந்த ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே ஆறுநூற்றி எண்பத்தி எட்டாக வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அதை எப்படி சொல்கிறேன்னா அதை வீக்கிள் சார்ட்டில் பார்க்கும்போது சொல்கிறேன் நண்பா. இங்கேயும் பாருங்கள், ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இங்கேயும் ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஆக நமக்கு இந்த போர்டுக்கு இப்படி ஆறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு வர அதிக வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ வாங்க நண்பா, மந்த்லி சார்ட் பார்க்கலாம் நண்பா. மந்த்லி சார்ட்டில் பாருங்கள். ஸோ இங்கே தொள்ளாயிரத்தி இங்கே இங்கேயும் எட்டு நண்பா. ஸோ இங்கேயும் எட்டு நண்பா. அதே போல் இங்கேயும் எட்டு நண்பா. ஸோ விடாமல் நமக்கு எட்டு ஆடுறதுனால நமக்கு இந்த ஆல் போர்டுக்கு இங்கே எட்டு வர அதிக வாய்ப்பு இருக்குது நண்பா. அது எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ இங்கே பாருங்கள், ஐநூற்றி பதினேழு. அடுத்தது இங்கே தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ இங்கே நமக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. அந்த ஒன்று விடாமல் ஆடுறதுனால இங்கே இந்த போர்டுக்கும் நமக்கு ஒன்று வந்துச்சு நண்பா. ஸோ அதே கணக்கு பிரகாரம் தான் பார்த்தோம்னா இங்கே எட்டு எட்டை விடாமல் ஆடுறதுனால ஸோ நமக்கு நாளைக்கு இங்கே எட்டு வர அதிக வாய்ப்பு இருக்குது நண்பா. ஆல் போர்டுக்கு எட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அந்த கணக்கு பிரகாரமே பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், நாற்பத்தி எட்டு, ஸோ எண்பத்தி ஆறு, இங்கே அதையே திருப்பி வச்ச மாதிரி எண்பத்தி ஒன்பது நண்பா. ஸோ அந்த எண்பத்தி ஒம்போதுங்கிறது இங்கே வந்ததுனால இங்கே நமக்கு ஏ போர்டுக்கு அதை அப்படியே திருப்பி வச்சாங்கன்னா ஒம்பதுக்கு கீழ் ஒம்பதுக்கு கீழ் ஆறுன்னு வரணும் நண்பா. ஆறு வந்தால் அறுபத்தி எட்டு, அல்லது இதையே திருப்பி வச்சாங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு வரலாம் நண்பா. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இன்னொன்று பாருங்கள், இங்கே நானூற்றி எண்பத்தி எட்டு நண்பா. ஸோ உள் நம்பரில் நானூற்றி எண்பத்தி எட்டு. அதே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நவுந்து வந்த மாதிரி இங்கே.
இங்கே நானூற்றி எண்பத்தி எட்டு நண்பா. ஸோ இதே நம்பர் நமக்கு இங்கே இன்னும் ஒரு ஸ்டெப் நான் வந்து நானூற்றி எண்பத்தி எட்டுன்னு வெளியில் வரவும் அதிகமான வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள் நண்பா. வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ வீக்லி சார்ட்டு பார்த்தலாம் நண்பா. நண்பா போன வாரம் பாருங்கள், இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை அப்படியே இங்கே நமக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு திருப்பி கொடுத்துருக்காங்க நண்பா. ஸோ அதே மாதிரியே இங்கே இருக்கிற நம்பர் பாருங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ அதே இங்கே மேலே பாருங்கள் நானூற்றி தொண்ணூற்றி நாலு. இங்கே இருக்கிற இந்த நாற்பத்தி ஒம்பது இல்லை அல்லது தொண்ணூற்றி நாலுங்கிறத ஏசிக்கு வச்ச மாதிரி கணக்காகுது நண்பா. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு நாளைக்கு எடுக்கணும்னா இங்கிருந்தால் நண்பா எடுக்கணும். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஸோ நமக்கு மந்த்லி சார்ட்டில் பிரகாரம் எட்டு ஒன்று ஆல் போர்டு கன்ஃபார்மாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு இந்த அஞ்சை வந்து இங்கே பாருங்கள் தொண்ணூற்றி அஞ்சு, இந்த தொண்ணூற்றி அஞ்சுன்னு இருக்கிறதுனால நமக்கு இங்கே ஒம்பது கீழே அஞ்சுன்னு வச்சா ஸோ அப்போ ஐம்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இங்கே பிசிக்கு வரணும் நண்பா. இப்போ இப்போ ஒரு நம்பர் பவர் பண்ணாங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு கூட வரலாம் நண்பா. பாருங்கள் இந்த டபுள்ஸில் இங்கே இருக்கிற இந்த டபுள்ஸில் சாரி ஒரு நிமிஷம், இங்கே நமக்கு ஏசி நாற்பத்தி நாலுங்கன்னு டபுள்ஸ் நண்பா. இங்கே நமக்கு ஏபியில் எண்பத்தி எட்டுன்னு டபுள்ஸ் நண்பா. ஸோ அங்கேருந்து நமக்கு இங்கே பாருங்கள் ஒரு நம்பர் மட்டுமே பவர் பண்ணி, ஸோ இங்கே இருக்கிற நம்பர் அப்படியே எடுத்து வச்ச மாதிரி தான், ஆனால் ஒரு நம்பர் பவர் பண்ண மாதிரி கணக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ நமக்கு இங்கே ஒம்பது கீழே அஞ்சை கொண்டு வந்துட்டு பி போர்டு எட்டு வச்சாங்கன்னா ஒரு நம்பர் பவர் பண்ணால் எண்பத்தி மூணுன்னு வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ ஐநூற்றி எண்பத்தி மூணுன்னு வரலாம் நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அல்லது அந்த எண்பத்தி எட்டே கூட நமக்கு திரும்பி ஏ ஏசியோ அல்லது பிசியோ வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அந்த அஞ்சு வரலை அப்படின்னா அந்த எண்பத்தி எட்டே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. நம்ம கெஸ்ஸிங் கொடுத்தும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ரெகுலராக வரும் நண்பா கெஸ்ஸிங். நண்பா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், இங்கே ஆறு. ஸோ நண்பா இந்த ஆறு எட்டு எட்டுன்னு நண்பா.
இப்போ அறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இங்கே பாருங்கள், அதே மாதிரியே இங்கே அறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஒரு நிமிஷம் நண்பா. இந்த அறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இந்த அறுநூற்றி எண்பத்தி எட்டுன்னு வச்சப்போ இங்கே பாருங்கள், அந்த எட்டு டபுள் எட்டு நிறுத்தினதுக்கு ஓ இப்படி உள்ளார எல் ஷேப்பில் திருப்பி இருப்பான் நண்பா. ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த அறுநூற்றி எண்பத்தி எட்டுங்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் நமக்கு இங்கே திருப்பவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இங்கே நமக்கு ஏ போர்டுக்கு எட்டு வச்சோன்னா எட்நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு கூட வர வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ அது இங்கே பாருங்கள், இந்த நானூற்றி எண்பத்தெட்டு, அடுத்தது பாருங்கள் இங்கே எட்நூற்றி நாற்பத்தி எட்டுன்ற மாதிரி இருக்குது நண்பா. ஸோ நமக்கு இப்போ இந்த ஏ போர்டில் நமக்கு எட்டு வ வந்துச்சுன்னா நமக்கு இங்கேருந்து இப்படி இதே எட்நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது இங்கே வர வாய்ப்பு இருக்குது நண்பா. அல்லது எட்நூற்றி எண்பத்தி நாலுன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது நண்பா. ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. நண்பா ஏபிபிசிஎஸ்சிக்கு ஒரு எட்டு நம்பர் நண்பா. ஸோ வீடியோ மு முழுசாக பாருங்கள். வீடியோவில் எங்கே எந்த போர்டுக்கு எது சொல்லியிருக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க நண்பா. நண்பா த்ரீ டிஜிட்டுக்கு ஒரு ஏழு நம்பர் நண்பா. ஸோ அறுநூற்றி எண்பத்தெட்டு, ஐநூற்றி எண்பத்தெட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது, சைபர் எண்பத்தாறு, நானூற்றி எண்பத்தெட்டு, சைபர் தொண்ணூத்தெட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நண்பா. ஆல் போர்டுக்கு எட்டு கன்ஃபார்மாக இருக்குது நண்பா, அல்லது அஞ்சு நண்பா, அல்லது ரெண்டுமே வரலாம் நண்பா. ஸோ ஆல் போர்டுக்கு எட்டு அஞ்சு நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வர நம்பரை மட்டுமே எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம் நண்பா.